அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது வீடா இருக்கு. இந்த இந்த ராசிக்கு வந்து இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசியை பொறுத்தளவுல இந்த ராசியில இருந்து சந்திரன் வந்து நீசம் அடைகிறார். பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து காதல் கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து அரசாங்க உத்தியோகங்கள்ல இருக்கிறது பார்க்க முடியும். அப்படி இல்லாட்டினா நிலம் சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள்ல இருக்கிறத பார்க்க முடியும். அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு சில விஷயங்கள் இருந்தா அவங்க வந்து பெரிய கம்ப்யூட்டர் தொழில துறையிலையும் இருக்கலாம். ஆனா இவங்க வந்து ஒரு பெரிய பிசினஸ்.